வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்றால் தன்மானம் மிக்க சிங்கங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் தலைமை பண்புக்கு தகுதியானவர்களும் இவர்கள்தான். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரும் என்று பார்த்தோமானால், தொட்ட காரியங்கள் துலங்கும். எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி உங்களுக்குத்தான். உங்களுடைய முயற்சியால் மட்டுமே வெற்றி பெற்று மிகப்பெரிய சாதனையாளராக திகழக்கூடியவர்களும் இந்த கடகராசிக்காரர்கள்தான். காரணம், மாசி மாதம் கிரகங்களின் சஞ்சாரம் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இருக்கிறது. ஏதாவது வம்பு வழக்குகள் இருந்தால் உங்களுக்குத்தான் வெற்றி. அதேபோல் எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. முன்னேற்றத்திற்கு இதுவரை தடையாக இருந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகுவார்கள். புது புது பொருள்களின் சேர்க்கை உங்களுக்கு அதிகமாக உண்டாகும் இந்த காலகட்டங்களில். அதே நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் பல விதத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே நேரம் அலைச்சலுக்கும் அளவில்லாமல் இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு இந்த கடகராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் உண்டு. குடும்பத்தில் வீண் விவாதங்கள், கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போவது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் நடக்கும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல பழகிக் கொள்ளுங்கள். அதேபோல் மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் அதிக மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் பெருமை சேர்ந்தாலும் பெரும் தொகை ஒன்று செலவாக உங்களுக்கு காத்திருக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு விதியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கவலையே இல்லை. காரணம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உடையவர்கள்தான் இந்த கடகராசி அன்பர்கள். உங்களுடைய உடல் நலனில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பெரும் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாவிட்டாலும் சிறு சிறு உபாதைகளால் நீங்கள் அவதிப்பட நேரிடும். வயிற்றில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதேபோல் நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக பணி சுமை என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு மிகவும் அனுசரணையாக இருப்பார்கள். கூடுமானவரை உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்து கொள்வது நல்லது. பிறரிடம் அதை ஒப்படைக்காமல் நீங்களே உங்களுடைய வேலைகளை செய்வதன் மூலம் வெற்றி பெற முடியும். அதே நேரத்தில் வார்த்தைகளில் கவனமும் பொறுமையும் அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய தொழில் சூப்பராக போகும் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், தொழிலில் போட்டி எதுவும் இல்லாமல் வெற்றி கொடி நாட்டக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த மாசி மாதம். வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாம் தொழிலதிபராக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் இல்லத்தினருடன் நீங்கள் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருந்தீர்கள் என்றால் எல்லோரையும் அனுசரித்து போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் மிகப்பெரிய பயணம் ஒன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு புதிய பொறுப்பும் புதிய பதவியும் காத்திருக்கிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் என்று பார்த்தோமானால் 5, 6. இந்த 2 தினங்களிலும் நீங்கள் உங்களுடைய புது முயற்சிகளில் ஆர்வமாக ஈடுபடலாம். அதேபோல் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தாயார்.
இது போன்ற அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.